இந்தியா கூட்டணியில் உள்ள முக்கிய கட்சிக்கு செக். மீண்டும் சரத்பவார் குடும்பத்திற்கு அமலாக்கத்துறை குறி. மகாராஷ்டிரா கூட்டுறவு வங்கியில் 25,000 கோடி ரூபாய் மோசடி செய்ததாக தொடரப்பட்ட வழக்கில் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சரத்பவார் மருமகன் ரோஹித் பவார் மும்பை அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நேரில் ஆஜராகி விளக்கம் அளித்தார். இது அக்கட்சி தொண்டர்களை பரபரப்பில் ஆழ்த்தியுள்ளது. ஏற்கனவே சரத்பவாரின் சகோதரர் மகன் அஜித் பவார் கட்சி எம்எல்ஏக்களுடன் சென்று பாஜகவில் ஐக்கியமானார். இதனால் கட்சி பிளவுபட்டது. தற்போது அடுத்த விக்கெட்டை எடுக்க அமலாக்கத்துறை களம் இறங்கியுள்ளது. கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளுக்கு வங்கி அதிகாரிகள் வழங்கிய கடன்களில் முறைகேடுகள் நடந்துள்ளதாக அமலாக்க இயக்குநரகம் புகார் தெரிவித்துள்ளது. தொழிற்சாலைகள் பலவீனமான நிதி, எதிர்மறை நிகர மதிப்பு, பிணையங்கள் பல சந்தர்ப்பங்களில் பரிசீலிக்கப்படவில்லை மற்றும் கூடுதல் வசதிகள் எந்த நியாயமும் இல்லாமல் வழங்கப்பட்டாலும் கூட நிதி வழங்கப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதனிடையே சரத்பவார் பிரிவின் ஆதரவாளர்கள் அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு வெளியே ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்தியா கூட்டணியில் முக்கிய கட்சியான தேசியவாத காங்கிரஸ் கட்சி மராட்டிய மாநிலத்தின் ஆட்சி அதிகாரத்தை தீர்மானிக்கும் சக்தியாக இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. அங்கு எதிர்வரும் மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணியே அதிக இடங்களை வெல்லும் என கூறப்பட்ட நிலையில் இந்த விசாரணைகள் நடைபெற்று வருவது கவனிக்கப்படுகிறது.